உறவாடின.
சரி.
உன்னை நீ அறியும் போது உலகத்தை விட்டுட்டு நான் தனியா வந்தேன், தனியா இருப்பேன், தனியா போக போறேன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
ஆ.
அதனால மத்தவங்களோட உறவாட முடியல. மத்தவங்க எங்கன்னா கும்பல் கூடி கத்தனான்னா அங்க நிக்க முடியல, வந்துடுறோம். ஒரு டிவி வீட்டுல சவுண்டா வச்சுட்டா கேட்க முடியல. இதையெல்லாம் தனிமையே மனம் விரும்புது.
ஆ.
அப்ப அந்த தனிமையை இறைவனோட கலந்து எண்ணங்களை உருவாக்கிக்கணும். அது ஒரு நல்ல பயணம் அது.
சரி. சரிங்க.
ஏன்னா கண்டவங்க கூட சேர்ந்து கண்ட விஷயத்தை பேசி என்ன பயன் அதனால?
அது உண்மை.
உனக்கு ஒரு லாபம் இல்லை. ஆனா தனிமையில இருக்கும்போது நீ கடவுளை பத்தி சிந்திப்ப, உன்னை பத்தி சிந்திப்ப.
உண்மை உண்மை.
ரெண்டு பொருள் மட்டும்தான் அங்க இயக்கத்துக்கு தேவை, மீதி விஷயங்கள்லாம் அங்க தேவைப்படாது. அப்போ நீ தனிமையை அதிகமா விரும்பணும்.
கண்டிப்பா.
உன் மனம் அதிகமா விரும்புது.
கண்டிப்பா.
இது விரும்புறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பாதை தெரியாத போது உலகத்தோட ஒட்டி வாழ்ந்து இருந்தோம். இந்த பாதை தெரிஞ்சு உண்மையை தெரியும் போது உலகத்திலிருந்து விலகி வாழணும்னு நினைக்கிறோம் நம்ம.